Hello friends, welcome to Priyaraj Lifestyle. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் இன்றைக்கி வாழைத்தண்டு கூட்டு நான் எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து ரொம்பவே நார்ச்சத்து அதிகமாக இருக்கும். அதனால் வாரத்துக்கு ஒரு டைம் இதை சாப்பிட்டா ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக கிடச்சுன்னா மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்த்துக்கலாம். ஒரு கிண்ணத்தில் நல்லா தண்ணி எடுத்துக்குங்க. அதில் தயிர் அப்படி இல்லைன்னா மோர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. இது இருக்கட்டும். வாழைத்தண்டை எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணும்போதுட்டே நைஃப்பில் அந்த நார் கொஞ்சம் கொஞ்சமாக வரும். இந்த மாதிரி கட் பண்ணதுலேயும் கொஞ்சம் நார் இருக்கும், அதையும் எடுத்துடணும். வாழைத்தண்டு ஃபுல்லுமே இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நார் எடுத்துக்குங்க. நைஃப்லேயும் கொஞ்சம் நார் வருது பாருங்கள், அதையும் எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ நார் வந்திருக்கு நம்ம கட் பண்ணதுலேயே. இது மாதிரி எல்லாத்துலேயுமே இருக்கும் அந்த நார் பாருங்கள், எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸி தான். பாருங்கள் இந்த மாதிரி எல்லாத்துலேயும் இருக்கிற நார் எல்லாமே நல்லா எடுத்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், இது எல்லாமே நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த மோர் இல்லைனா தயிர் கலந்து வச்சுருக்க தண்ணியில் இது எல்லாமே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்க்கும்போது கலர் மாறாமல் இருக்கும். அதுக்காக தான் மோர் இல்லைன்னா தயிர் அதை கலந்துக்க சொன்னேன். இப்போ ஒரு 4-5 லைனாக எடுத்து அடுக்கிக்குங்க. அடுக்கிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். சீக்கிரமாகவே வேலை முடியும். ஒன்று ஒன்றா எடுத்து கட் பண்ணால் டைம் ஆகும். நான் வீடியோவில் காட்டுற மாதிரி லைனாக அடுக்கிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது சீக்கிரமாகவே கட் பண்ணி முடிச்சிடலாம். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப பொடியாக கட் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி எல்லா வாழைத்தண்டையும் கட் பண்ணி வச்சுக்கலாம். இது எல்லாத்தையுமே குக்கரில் சேர்த்துக்கிறேன். குக்கரில் சேர்த்துட்டு இது கூட அது முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். வாழைத்தண்டு ஃபுல்லாக தண்ணியில் முழுகிற அளவுக்கு சேர்த்துக்குங்க, போதும். ஓகே, இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு இப்போ சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அது எல்லாமே நான் இப்பயே சேர்த்துக்கிறேன். கூடவே வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இதனுடைய வீடியோ வந்து நம்மளுடைய சேனல்லே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள் மிளகாய்த்தூள் எப்படி அரைக்கணுன்ட்டு. இது கூடவே பெருங்காயத்தூள் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
அவ்வளோதான். இதை நம்ம மூடி போட்டு மூடி 5லேருந்து 6 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். பாருங்கள், இப்போ நல்லா வெந்து வந்துடுச்சு. பாருங்கள், எவ்வளோ பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். வாழைத்தண்டு வந்து நல்லாவே வெந்து வந்துருச்சு. இது இருக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடானதும் இது கூட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரியட்டும். கூடவே ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். இதுவும் பொரியட்டும். ஒரு 10 பல் பூண்டு எடுத்து நல்லா உரிச்சிட்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து அதையும் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம் இது எல்லாத்தையும். இது கூட ஒரு தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துக்குங்க. தக்காளி இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டு கலந்து விட்டுக்குங்க. இந்த மாதிரி மசிச்சு விட்டு வதக்கியாச்சு. இது கூடவே நாம் வேக வச்சு வச்சுருக்க வாழை தண்டு இதில் கலந்து விட்டுக்கலாம். இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. இது நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ நம்ம அதுக்குள்ளே இதுக்கு வேர்க்கடலையை ரெடி பண்ணிடலாம். வறுத்த வேர்க்கடலையே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். 3 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சு வருது. இப்போ வேர்க்கடலையை இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும் இது கூட. அவ்வளோதான், ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கண்டிப்பாக நீங்களும் இந்த வாழைத்தண்டு கூட்டு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you. Bye bye.